என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க? இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேக்கேன். நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டு பிடிச்சா பொம்பளை பிள்ளையா வளர்த்திருக்க, துப்பு கட்ட கழுதைய வளர்த்து வச்சிருக்க. நான் வீட்டுல இல்லாத நேரம் ஏ மவனை தேடி வீட்டுக்கு வந்திருக்கா. அக்கம் பக்கம் இருக்கவெல்லாம் ஊர் மேய்தவளை தூக்கியாந்து உன் வீட்டுக்கு மருமவளை ஆக்க போறியான்னு என்ன நாக்கப்படுங்கிற மாதிரி கேக்குறாவோ? என்னம்மா பேசுறியே, என்ன பேசுறியே? நானும் போனா போது போனா போதுன்னு பொறுத்து பாக்குறேன், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறியே. உன் வீட்டுக்கு பொண்ணை கொடுக்கங்கிறதுக்காக இல்லாத பேச்செல்லாம் பேசியா அவமானப்படுத்துவியா? என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க? வார்த்தையை அளந்து பேசு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஓ மவ ஊர் ஊரா மேய்ஞ்சுக்கிட்டு அலையுதா, அது தெரியாம இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு சவுடால் பேச்சு பேசுதே. என் மவளை பார்த்து தப்பா பேசுன நாக்கு இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன். நீ என்ன பேச்சு பேசுற? என் மவ வந்தானா உன் மவன் வர சொல்லியிருப்பான். அவன் வர சொல்லாம தானே இவ அங்க வந்திருக்கா, இல்லாமல அங்க வந்திருப்பா. என் மவனை ஒண்ணும் அந்த மாதிரி நான் வளர்க்கல. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் ஆம்பளை. உன் மவளை ஒழுங்கா வளர்க்க துப்பு கிடையாது. நீ எந்த பேச்சு பேசுறியா? இங்க பாரு, இந்த கல்யாணம் நடக்காது. இதுக்கு மேலையும் என்னால பொறுக்க முடியாது. ஐயோ அம்மா, என்னம்மா பேசுறீங்க? இது பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கை பிரச்சனை. இப்படி எடுத்து கவுத்துன்னு பேசாதீங்க. நீ வாய மூடுமா. உங்க அம்மாக்காக தான் இத்தனை நாளும் நான் பொறுத்து பொறுத்து போனேன். இவ என்னெல்லாம் பேசுறா தெரியுமா? வாய்க்கு வந்தபடி பேசுறா. இவளே இப்படி பேசினா இவ மவ எப்படி பேசுவா? இனி இந்த கல்யாணம் நடக்காது. யாரும் இந்த கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு என் வீட்டுக்கு வராதீங்க. அதுலயும் இவ என் மூஞ்சிலே முழிக்க கூடாது. சரிதான் போடி. நீ இல்லனா என்ன? என் மவளுக்கு என்னமோ வாழ்க்கையே அமையாதுங்கிற மாதிரி பேசுற. இங்க பாரு, இருந்த பொண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. என் மவளுக்கு நல்ல மாப்பிள்ளை அமையத்தான் போறான். நீ அத வேடிக்கை பார்க்க தான் போற. சீ, தராதரம் இல்லாத குடும்பத்துல வந்து பொண்ணு எடுக்கிறதுக்கு சம்மதிச்ச பாரு. என்ன சொல்லணும்? வாடி போடி நான் பேசுற. இனி வீட்டு பக்கம் வா, நடக்கிறதே வேற. திமிரு பிடிச்சவா, எவ்வளவு திமிரு இருந்தா என் மவளை பத்தி என்கிட்டயே தப்பா பேசுவா. வேற ஒருத்தியா இருந்தா இந்நேரம் நாக்கை இழுத்து வச்சு நறுக்கிருப்பேன். நீ என்ன நின்னுகிட்டு இருக்க? போய் வேலைய பாரு. பெருசா அவளை சமாதானம் பண்ண வந்துட்ட. என்னத்த இப்படி நடந்துக்கிறீங்க? அவதான் அறிவு கட்டத்தனமா நடந்துக்கிறானா? நீங்களும் கல்யாணத்துக்கு முன்னாடி அங்க யார் இவளை போக சொன்னா? என்ன பேசுறீங்க? உங்க மேல தப்பா வச்சுக்கிட்டு அந்த அம்மா மேல கோவப்பட்டு இப்படி வாடி போடின்னு அனுப்புறீங்க. இவ கல்யாணம் நல்லா நடக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? இங்க பாரு, குரலை உயர்த்தி பேசாத. நான் உன் மாமியா, நான் சொல்றத நீ கேட்டா போதும். அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்க. அவ உன் நாத்தனார பத்தி தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேக்குறதுக்கு துப்பு இல்ல. அவகிட்ட நின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கியா? நீங்க என் மாமியார் தான். அதுக்காக நீங்க பண்ற தப்பெல்லாம் சரின்னு ஏத்துக்க முடியாது. அவதான் இப்படி பண்றானா நீங்க அதுக்கு மேல பண்றீங்க. என்னத்த பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவ சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவ காலம் பூரா இப்படியே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? என்ன பேசுறீங்க? அந்த அம்மா வீடு தேடி வந்திருக்காங்க. அவங்க கிட்ட சமாதானப்படுத்தி அனுப்புறதை விட்டுட்டு வாடி போடின்னு பேசுறீங்க.
நீ ஒன்னும் எனக்கு புத்திமதி சொல்ல வேண்டாம். இங்க பாரு, உன் வேலையை போய் பாரு. அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மவளை கண்டபடி பேசுவா. நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுங்கயா. நான் உன் மாமியா, நான் சொல்றதை கேட்டு நீ நடந்தா போதும். நீ சொல்றதை நான் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. போய் சோறு கறி ஆக்குற வழிய பாரு. அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்த நடக்கிறதே வேற. நான் போய் என் மவ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன். என் மவளை விசாரிச்சாதான் தெரியும். இங்க பாரு, அவ உன் நாத்தனாரு, நீ அவளுக்கு தான் துணை நிக்கணும். அதை விட்டுப்பட்டு தேவையில்லாம இந்த கிழவி கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருந்த நடக்கிறதே வேற. இப்பவே இந்த பேச்சு பேசுறா, நாளைக்கு என் மவளை கட்டி கொண்டு வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுத்துவா.
சி, ஏன் இப்படி இருக்காங்க? நல்லா தானே இருந்தாங்க, இப்ப என்னாச்சு? இவங்களுக்கும் பைத்தியம்ல பிடிச்சிருக்கு. ச்சே, என்ன படுபடுத்தி எடுக்குதுங்க. இங்க வந்து உட்கார்ந்தாங்க, அதை செய்ய இதை செய்யினாங்க. சரி மாமியாரு ஏதோ சொல்றாங்களேன்னு செஞ்சா இன்னைக்கு இப்படி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு பின்னாடி இருந்து அவதான் ஒருவேளை ஸ்க்ரூ கொடுக்குறாளோ.
என்னடி என்னாச்சு இப்படி பேய் எறிஞ்ச மாதிரி நிக்கிற?
என்னங்க வந்துட்டீங்களா? எனக்கு என்ன சொல்லனே தெரியல. எங்க கொஞ்ச நேரத்துலமே எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. உங்க தங்கச்சி கல்யாணம் இனி நடக்குமான்னு தெரியல.
என்னடி சொல்ற? என்ன குண்ட தூக்கி போடுற?
ஆமாங்க, சம்மந்தி அம்மா வீட்ல இருந்து வந்து சத்தம் போட்டுட்டு போறாங்க. உங்க தங்கச்சி அவங்க இல்லாத நேரம் அங்க போயிருக்கலாம், அதனால அவங்க கண்டபடி பேசி போட்டாங்க. அது எப்படி நான் வீட்ல இல்லாத நேரம் உங்க பொண்ணு என் பையனை தேடி இங்க வருவா அப்படி இப்படின்னு பேசிட்டாங்க. இவங்களாவது கொஞ்சம் பொறுத்து போலாம்ல. அத்தையும் பதிலுக்கு பதில் அவங்கள வாடி போடி அப்படி இப்படின்னு பேசிட்டாங்க. இந்த கல்யாணம் நடக்காட்டா போது என் பொண்ணு ஒண்ணு உன் வீட்டுல வந்து வாழணும்னு அவசியம் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்கங்க.
ஏன் தான் இந்த அம்மாக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா? இவ்வளவு கிறுக்குத்தனத்துல நடந்துக்கிறாங்களோ தெரியல. அவ என்னன்னா அவ இஷ்டத்துக்கு ஆடுறா, இவங்க என்னன்னா இவங்க இஷ்டத்துக்கு ஆடுறாங்க. நம்மளால என்ன செய்ய முடியும்? எப்படியோ போய் தொலையிட்டுன்னு விடு, வேற என்ன பண்றது?
என்னங்க நீங்க இப்படி அறிவு இல்லாம பேசுறீங்க? அவ உங்க தங்கச்சி, அவ நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கணும். அவ தான் புத்தி கட்டத்தனமா இப்படி பண்றானா? உங்க அம்மாவும் இப்படி நடந்துக்கிறாங்க. அவங்களாவது பக்குவப்பட்டு வயசுக்கு தக்கன பேச வேண்டாமா? முதல்ல போய் உங்க தங்கச்ச பார்த்து என்ன நடந்ததுன்னு கேளுங்க. அப்புறமா சம்மந்தி அம்மா வீட்டுல போய் பார்த்து பொறுமையா பேசிட்டு வாங்க. ஏங்க, ஒரு பொண்ணுக்கு நிச்சயம் முடிஞ்ச பிறகு அந்த கல்யாணம் நின்னுச்சுன்னா எத்தனை பேரு என்ன சொல்லுவாங்கன்னு கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? ஏங்க நீங்க அண்ணே, அவளுக்கு உண்மையிலே உங்க மேல பாசம் இருந்தா நீங்க சொல்றத கேப்பா. உங்களுக்கும் அவ மேல பாசம் இருந்தா இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும்னு நினைப்பீங்க. போய் பொறுமையா பேசுங்க. என்ன கண்டதான் யாருக்கும் பிடிக்கல, அதனால நான் வரல. ஆனா அவ கல்யாணம் நல்லபடியா நடக்கணுங்க.
இங்க பாருட்டி, உனக்கு இருக்கிற அக்கறை எங்க ஆத்தாளுக்கு இருந்திருந்தா இப்படி அந்த அம்மாவை எதிர்த்து பேசியிருப்பாளா?
அதுக்காக எடுத்து என் கவுத்துன்னு விட முடியுமாங்க? கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு அந்த கல்யாணம் நின்னுச்சுன்னா எவ்வளவு சங்கடம் தெரியுமா? இவங்க புரியாம பண்றாங்க. வேற ஒருத்தியா இருந்தா வாயை கிழிச்சு போடுவேன், வாடி போடின்னு அந்த அம்மாவை கொஞ்சம் நஞ்ச பேச்சு இல்ல. நான் ஏன் தான் இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு கேட்டதுக்கு என்னையும் போய் வேலையை பாரு, எனக்கு புத்திமதி சொல்றியான்னு கண்டுபடியா பேசுறாங்க. தயவு செஞ்சு போங்கங்க.
எங்க அம்மா நடத்தணும்னு நினைச்ச கல்யாணம் இது நல்லபடியா நடக்கணும். எங்க அம்மாவும் பாவங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? இவ்வளவு தூரம் வந்து செஞ்சிருக்கோம், இதுங்க திமிரு பிடிச்சு அலையுதுன்னு நினைக்க மாட்டாங்களா?
இங்க பாரு, உங்க அம்மாக்காக நான் முதல்ல போய் என் தங்கச்சிக்காரிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்டுட்டு அந்த அம்மா காலில் விழுந்தாது இந்த கல்யாணத்தை நடத்ததுக்கு வழிய பாக்கேன்.
சரிங்க, எதுனாலும் கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. நீ போய் குழந்தைய பாரு.
சரிங்க.
வா வடிவு, நல்ல வேலை உன்னை இங்கேயே பார்த்துட்டேன். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னம்மா சொல்லுங்க.
ஓ சம்மதி மவளை என் வீட்டுக்கு மருமவளா ஏத்துக்க முடியாது. இந்த கல்யாணம் நடக்காது.
என்னங்க இது இப்படி குண்ட தூக்கி போடுறீங்க?
இங்க பாரு சுப்புலட்சுமி, உனக்கு புரியாது. இது குண்டம் இல்ல ஒண்ணும் இல்ல. நான் ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான். அந்த பிள்ளை சரி கிடையாது. நான் இல்லாத நேரம் என் வீட்டுக்கு என் மவனை தேடி வந்திருக்கா. ஊர்ல உள்ளவளா அசிங்கமா பேசுதாவோ. என்ன ஏதுன்னு அவ ஆத்தாட்ட போய் கேக்குறதுக்கு போனா அவ என்னைய வாடி போடி அப்படி இப்படின்னு பேசி, ஓ மவன் இல்லனா என் மவளுக்கு வேற மாப்பிள்ளைய கிடைக்காதா, சரிதான் போடின்னு சொல்றா தெரியுமா?
என்னம்மா சொல்றீங்க? வாடி பொடின்னு பேசினாவளா? என்னத்துக்கு அந்த அம்மாக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? உங்க பையன் நல்ல பையன், அந்த பொண்ணு கொஞ்சம் குணம் காணாதான். ஆனா போக போக எல்லாம் சரியாயிரும்னு நினைச்சுதான் நான் இந்த கல்யாணத்துக்கு உங்ககிட்ட சம்மதம் வாங்கி இது வரைக்கும் எல்லார்கிட்டயும் பேசி முடிச்சேன். கல்யாணம் நடக்க போற நேரத்துல இப்படி கல்யாணத்தை நிறுத்துற அளவுக்கு சம்மந்தி அம்மா பேசிருக்காங்க.
இங்க பாரு வடிவு, உனக்காக தான் இம்புட்டு நேரம் நான் பொறுமையா நிக்கேன். அந்த பொம்பளை சரி கிடையாது, சரியான ரவுடி பொம்பளையா இருக்கு. வீட்டுக்கு வந்தவங்கள மதிச்சு எப்படி பேசணும்னு கூட தெரிய மாட்டேக்கு. தராதரம் இல்லாம பேசி போட்டா தெரியுமா? இனிமே இந்த கல்யாணம் நடக்காது. இவளே இப்படி பேசினா அவ மவ என் வீட்டுல வந்தா எப்படி நடந்துக்குவா? என் மகனோட சந்தோஷமா இருப்பாளா? என்ன ஆட்டி படைக்க மாட்டா? ஒத்த மவனை பெத்து வச்சிருக்கேன், அவன் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு இனி இந்த கல்யாணத்தை பத்தி பேசாத.
ஐயோ அம்மா, ஒரு பொன் புள்ள வாழ்க்கை அது வம்பா போக கூடாது, புரிஞ்சுக்கோங்கம்மா.
போதும் வடிவு, புரிஞ்சுக்கிட்டதாலதான் இத்தனை நேரம் நான் அமைதியா நின்னு உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்காக மட்டும்தான் இத்தனை நாளும் பொறுத்து பொறுத்து போனேன். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே என் மவனை தேடி நான் இல்லாத நேரம் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கா. நாளைக்கு அவ எப்படி எல்லாம் இருப்பா? இங்க பாருமா, இதெல்லாம் சரிப்படாது. அதுவும் இல்லாம அரைகுறைய துணிய போட்டுட்டு வந்து நின்றுருக்கா. அக்கம் பக்கம் பார்த்தவோ, ஏன் உன் மவ மருமவ இருக்காள சில்பாவா, அவ ஆத்தா கூட பாத்திருக்கா. உண்டா இல்லையானே நீ ஏன் விசாரி. இதுக்கு மேல இந்த கல்யாணத்தை பத்தி பேசாத. நான் வரேன் வடிவு.
அட பாவமே, என்ன டீ இப்படி பேசிட்டு போறாவோ? பட்டும் படாமலும் பேசிட்டாவோ? அந்த சம்மதி அம்மா ஏன் இப்படி எல்லாம் பேசிச்சு? ஐயோ அத்தை, இந்த விஷயம் ஏற்கனவே எனக்கு தெரியும். உங்க மனசு சங்கடப்படும் தான் நான் சொல்லல. மாலினிய கூப்பிட்டு பக்குவமா எடுத்து சொன்னேன். மாலினியும் போய் அவ அத்தை கிட்ட எல்லாம் பேசியிருப்பா. ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. என்னடி சொல்ற? உனக்கு எப்படி தெரியும்? யாரு சொன்னா?
சில்பா ஆத்தா தான் பேசினா, அத வச்சுதான் புரிஞ்சுக்கிட்டு மாலினிய கூப்பிட்டு, எட்டி இவ கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், இல்லனா உன் வாழ்க்கையில நீ மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுவனு கூப்பிட்டு பக்குவமா உன் புருஷன்கிட்ட சொல்லுன்னு சொல்லி அனுப்புனேன். ஆனா அதுக்குள்ளயும் இந்த அம்மாக்கு எப்படி தெரிஞ்சிச்சின்னு தெரியல. ஆயிரம் தான் இருந்தாலும் மாப்பிள்ளை விட்ட மதிக்க வேண்டாம் மாட்டி. இந்த பொம்பளை வாய்க்கு வந்தபடியெல்லாம் வாடி போடின்னு பேசியிருக்கா. ச்சே, ஏன்டா இப்படி நடந்துக்கிறாங்களோ தெரியல. அத்தை, கடைசி வரைக்கும் இவ்வளவு மாலினி நிம்மதியா இருக்க விட மாட்டா. ஆத்தாளும் மவளும் சலுக்கா பறக்கி காணாதுன்னு இந்த வரத்து வர்றாளுவோ. நீங்க மாப்பிள்ளைய கூப்பிட்டு பக்குவமா பேசுங்க. சரிட்டி, மனசுக்கு நிம்மதியா கோயிலுக்கு வரலான்னு பார்த்தா இங்கேயும் நிம்மதி இல்லாம இந்த அம்மா சொல்லிட்டு போறத நினைச்சா மனசு சங்கடமா இருக்கு. நேரடியா போய் என்ன ஏதுன்னு மாலினி கிட்டயே விசாரிச்சுட்டு வரேன். இல்லனா மாலினிக்கு போனை போட்டு வீட்டுக்கு வர சொல்லு. அவ வந்த உடனே அவகிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுவோம். சரிங்க அத்தை.